ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி. உஜ்ஜீவன் ஸ்மால் பினான்ஸ் பேங்கின் Maxima saving account.
Welcome to I P S Finance. நம்ம நேர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, நாகப்பன் சார் திரும்ப வந்துட்டாரு. நமக்கெல்லாம் நிறைய செய்திகளை சேகரிச்சு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாட்களை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட சொல்லுவார்னு எதிர்பார்க்கலாம். சரி, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தையாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி நாலுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி பத்தொன்பது புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி அஞ்சுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம சார்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு கேட்போம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நானு நேயர்கள் எல்லாரும் காத்துட்டு இருந்தோம் சார் உங்க வருகைக்காக.
ரொம்ப நாள் ஆச்சு, நேரம் ஆயிடுச்சு.
ஆமா சார், உங்களை ரொம்ப மிஸ் பண்ணோம். ஓகே,
ரொம்ப நன்றி. நிறைய நானும் பார்த்தேன் கமெண்ட்ஸ் எல்லாம், ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமா ரொம்ப எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்க நம்ம மேல, எவ்வளவு பெரிய பேரன்பு, எவ்வளவு மதிப்பு வச்சிருக்காங்கிறது தெரிஞ்சது. நமக்கும் தனிப்பட்ட வேலைகள் சில சமயம் இருக்கு, தொழில் ரீதியாகவும் இருக்கு, பண்ண வேண்டியிருக்கு. அதனால அதற்கு இடையில தான் நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதனால ஒரு சின்ன ஒரு கேப் விழுந்துருச்சு. பட் மீண்டும் வந்துட்டேன். நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து விக்னேஷும் நல்ல விதமாக நீங்களும் ஒரு நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க, வெங்கடேஷ் எல்லாம் சேர்ந்து. ஸோ அது எனக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா நான் எப்போதுமே சொல்லுவேன், வந்து நிகழ்ச்சி தான் ஹீரோ, அந்த ப்ரோக்ராம் தான் ஹீரோ. மேகசின்னா மேகசின், அந்த ப்ரோக்ராம்னா ப்ரோக்ராம். நம்மெல்லாம் அப்புறம் நம்மளாம் அதுக்கு அதை அதை எப்படி சிறப்பா பண்ணணுங்கிறதுக்கு ஒவ்வொருத்தருடைய பங்களிப்பு ஒண்ணுன்னு இருக்கு. நம்ம பேரை தெரியும், மூணு பேர் நாலு பேர் பேரை தெரியும், பேர் தெரியாமல் ஆடியோ இன்ஜினியர்ல இருந்து எவ்வளவு பேர் நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் இருக்காங்க. ஸோ தனி நபர்களை தாண்டி ஒரு நிகழ்ச்சியோ ஒரு ஒரு முயற்சியோ வெற்றி பெறணும். அதுதான் எப்போதுமே அதனுடைய உண்மையான வெற்றிக்கு காரணம். நான் இல்லைன்னா என்ன ஆகும், இது நல்லா நடக்கணும் அப்படி அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது ஓரளவு நல்ல ஆதரவு கொடுத்திருந்தாங்க. அவரையும் ஊக்குவிக்கும் வகையில இருந்தது, உங்களை எல்லாரையுமே நல்லா இருந்தது. பட் நான் இருக்கேன், நான் எப்போதுமே I am always there. எங்க நான் என்ன பயணம் போனாலும் எனக்கு நான் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பள்ளிகள், அந்த மாணவர்கள், அடுத்த தலைமுறை, அது மாதிரி இந்த நிகழ்ச்சி, இதெல்லாமே எனக்கு நினைவுல இருக்கும். அது நிறைய அனுபவங்கள் நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம பகிர்ந்துக்குவோம். முதல்ல இன்னைக்கு நம்ம சந்தை எப்படி இருக்குங்கிறத பாத்திரலாம்.
நிச்சயம் சார், நீங்க எங்க கூட இருக்கேன்னு சொன்னதே எங்களுக்கு ஒரு யானை பலமா இருக்கு சார். Thank you sir.
நல்லா
இன்னைக்கு மார்க்கெட் ஏற்றத்துலாம் முடிவடைஞ்சிருக்கு. காலையில ஒன்பது மணிலேருந்தே ஒரு நல்ல ஏற்றமா தான் தெரிஞ்சுது இந்த கிராஃப்ல பாக்குறப்ப.
ஆமா. ம்.
ஆனா அட்வான்ஸ் டிக்ளைன் பாக்குறப்ப fifty two week high low பாக்குறப்ப கொஞ்சம் டிஃபரன்ஸ் நல்லாவே தெரியுது சார்.
ஆமா.
இது எப்படி சார், ஒரு சைட் வேஸ் நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல, இது கன்சாலிடேஷன் ஃபேஸ் தான். இருபத்தாறாயிரத்தி தொட்ட பிறகு ஒரு கரெக்ஷன் வந்திருக்கு. அந்த கரெக்ஷன்ல ஒரு ரேஞ்ச் பவுண்டா இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அது இந்த நூறு இரநூறு புள்ளிகள்ங்கிறதெல்லாம் வந்து ஒரு மூமெண்டா நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. ரேஞ்ச் பவுண்டு தான். ஏன்னா நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார உச்சத்தை தொட்ட பங்குகளை விட ஐம்பத்தி ரெண்டு வார லோவை தொட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை பண்ண அதிகமா இருக்கு, கணிசமா அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் லோயர் சர்க்கியூட் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அப்பர் சர்க்கியூட் ஒரு ஐந்தாறு பங்குகள் கொஞ்சம் கூட இருந்தா கூட பட் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கு. அட்வான்ஸோட டிக்ளைன் அதிகமா இருக்கு. So it's mixed signal clearly. Tech stocks இன்னைக்கு ஏர்லைன்னா இன்னைக்கு சந்தை வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் அல்லது டவுன்வர்ட்ல தான் இருந்திருக்கும் இண்டெக்ஸ். டெக் ஸ்டாக்ஸ் தான் மெயினா இன்னைக்கு ரேலி ஆகி சந்தையை தூக்கி நிறுத்தி இருக்கிறதுன்னு கூட சொல்லலாம் ஓரளவுக்கு.
ஐடி செக்டார் ஏறினதுக்கு ஏதாவது காரணம் இருக்குங்களா?
சி பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில கேட்டீங்கன்னா வந்து badly beaten down sector, அதனால அது ஒரு புல் பேக் ரேலின்னு நான் சொல்லுவேன். பட் சந்தையில எப்போதுமே காரணத்தை கற்பிப்பதில் விற்பனர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ் பொறுத்த வரைக்கும் அந்த கவர்மெண்டினுடைய யூஎஸ் கவர்மெண்ட் ஷட் டவுன் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்துல அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா யூஎஸ் செனட் வந்து அதற்கான நடவடிக்கைகளை இறங்கி இருக்கு. செனட்டிற்கு பிறகு ஹவுஸ் ஆஃப் ரெப்ரசன்டேட்டிவ்ஸோட அப்ரூவலுக்கு போகணும் அந்த அமெண்டட் மெஷர்ஸ். அதற்கு பிறகு அது வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கு வரும். இது வந்து மோஸ்ட்லி இந்த வாரத்துல நடக்கும் அப்படின்னு வந்து ட்ரம்ப்பும் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால அது ஷட் டவுன் லிஃப்ட் ஆனிச்சுன்னா திரும்ப நிறைய பேர் இப்ப வேலை பார்க்காம இருக்காங்க, வேலை இல்லாமல் இருக்காங்க, அதெல்லாம் திரும்ப மீண்டும் வர ஆரம்பிப்பார்கள். ஸோ ஐடி ஸ்பெண்ட் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனாலதான் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா sensex எடுத்துக்கிட்டு அல்லது நிப்டியில கூட பாத்தீங்கன்னா வந்து டாப் ரேலி எதுலன்னு பாத்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து ரெண்டரை பர்சன்ட் ஏறி இருக்கு, ஹெச்சிஎல் டெக் கிட்டத்தட்ட ரெண்டு பர்சன்ட், டிசிஎஸ் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ரேலி, டெக் மஹிந்திராவும் இன்னைக்கு ஏறி இருக்கு. ஸோ எல்லாமே நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஐடி ஸ்டாக்ஸ் டாப் எல்லாமே ஏறி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா இது இது ஒரு காரணமா சொல்லப்படுகிறது. இதை தாண்டி ஒரு காரணம் நான் நினைக்கிறது இன்ஃபோசிஸ் அதற்கான பைபேக் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. பங்கு ஒன்றின் விலை ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் கொடுத்து வாங்க போறதா அவங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆயிரத்தி ஐநூத்தி பதினாலு அந்த மாதிரி முடிவடைஞ்சிருக்கு. ஒரு இருநூத்தி எழுபத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் வித்தியாசம் இருக்கிறதுனால அந்த பைபேக்ல ஆஃபர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கறாங்க.
ம்.
அதனால வந்து அதுக்கு ரெக்கார்ட் டேட் நவம்பர் பதினாலு, அது வரைக்கும் அன்னைக்கு தேதி வரைக்கும் வச்சிருக்கவங்களுக்கு வந்து இந்த இதுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு. அவங்க அவங்களுடைய பங்குகளை இந்த ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய் விலைக்கு வாங்குறதுக்கு ஆஃபர் பண்ணலாம். அவங்களுக்கு எவ்வளவு கையில வந்து சேருதோ அதை பொறுத்து அவர்கள் எல்லாத்தையும் முழுமையா ஏற்றுக்கொள்ளலாம் அல்லது ஒரு பகுதியை ஏற்றுக்கொள்ளலாம், மிச்சத்தை திருப்பி அனுப்பலாம். அது எவ்வளவுங்கிறது அது அப்புறம் தான் தெரியும். ஸோ அதுவும் கூட ஒரு ஒரு காரணமாக, ஏன்னா இன்ஃபோசிஸ் தான் அதிகமா அதிகரிச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப முதலீட்டாளர்கள் என்ன சார் பண்ணணும்? இன்ஃபோசிஸ் பங்குகளை வச்சிருக்க முதலீட்டாளர்கள் இப்ப கேட்டா முழுசா கொடுத்துடலாமா, இல்ல கொஞ்சம் பகுதி பகுதியா கொடுக்கலாமா, என்ன சார் பண்ணலாம் அவங்க?
சி அப்கோர்ஸ் இந்த ஆலோசனையை அவர்கள் வந்து செபியிடம் பதிவு பெற்ற முதலீட்டாளர்கள் உதவியை நாடி செய்யறது பெட்டர். பட் ஒரு பிராடரா கைட்லைன் நம்ம கொடுக்கலாம். எந்த பைபேக்கா இருந்தாலுமே ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு வரைக்கும் பைபேக்ல ஆஃபர் பண்றப்ப விலை வித்தியாசம் இருக்கும் பொழுது அதுல ஒரு நல்ல பெனிஃபிட் இருந்தது. ஆனால் சமீப காலமாக இப்ப சட்டத்திட்டம் எப்படி இருக்குதுன்னா இந்த பைபேக்ல வரக்கூடிய பணத்தை முழுவதையுமே வந்து உங்களுடைய டிவிடெண்ட் இன்கமா எடுத்துக்கிட்டுறாங்க. அப்படின்னா என்ன ஆகும்னா இப்ப ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய்க்கு அவங்க வாங்குறாங்கன்னா அதுல வரக்கூடிய அந்த பணம் முழுவதும் உங்களுக்கு டிவிடெண்ட் இன்கமா எடுத்துக்கொள்ளப்பட்டு டாக்ஸ் ஆயிடும். அப்கோர்ஸ் அந்த வாங்கின உங்களுடைய அடக்க விலை ஆயிரத்தி ஐநூறு வாங்கியிருப்பீங்க, நானூறுக்கு வாங்கியிருப்பீங்க, அல்லது ஆயிரத்தி அறுநூறுக்கு வாங்கியிருப்பீங்க. அது வந்து நீங்க அடுத்த வருஷம் நஷ்டமா அதை கிளைம் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்கிறது வேற விஷயம். பட் இந்த வருஷம் இது வருமானமாக கொள்ளப்படும். ஸோ பொதுவான கருத்து எப்போதும் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு எயிட்டி செவன் ஏ பெனிஃபிட்லாம் இருக்குது, செக்ஷன் இருக்குது, அல்லது மினிமம் இன்கம் லிமிட்டுக்குள்ள த்ரெஷோல்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சிறு முதலீட்டாளராக மிகச்சிறு முதலீட்டாளராக இருந்தால் பைபேக்ல வரக்கூடியதுல எந்த விதமான வருமான வரி வராது, தப்பிச்சிடலாம். பட் பெரிய முதலீட்டாளர்களுக்கு இது வந்து டிவிடெண்ட் இன்கமா கருதப்படுறதுனால டாப் ஸ்லாப்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் முப்பது பர்சன்ட்டுக்கு மேல டாக்ஸ் வரும். அப்ப இதுல பெரிய பெனிஃபிட் இருக்காது. ஏன்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுக்கு வாங்கி ஆயிரத்தி எண்ணூறுக்கு வித்தீங்கன்னா மார்க்கெட்ல வித்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு டாக்ஸ் வந்து ஒன்னே லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு எக்ஸம்ஷன். அதுக்கு மேல இருந்ததுன்னா பன்னெண்டு பர்சன்ட் தான் டாக்ஸ்.
அந்த முந்நூறு ரூபாய்க்கும். ஆனால் ஒன்னே லட்சம் ரூபாய்க்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த டாக்ஸே கிடையாது. ஆனால் நீங்க இது டிவிடெண்ட் பைபேக்ல போனீங்கன்னா டிவிடெண்ட் இன்கம் கருதப்பட்டால் முப்பது பர்சன்டோ இருபதோ பத்தோ நீங்க எந்த ஸ்லாப்ல வரீங்களோ அதுல வருவீங்க. ஸோ அதனால உங்களுடைய வருமானம் மொத்த ஒட்டுமொத்த வருமானம் எவ்வளவு இருக்கு, அந்த வருமான வரி விலக்குக்குள் அது வருகிறதா இல்லையா அப்படிங்கறத ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னொரு பக்கம் எதிர்காலம் நல்லா இருக்குமா இந்த நிறுவனத்துக்கு நினைச்சீங்கன்னா இந்த இதுல, ஏன்னா இது முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும்ங்கிறதும் உத்தரவாதம் இல்லை, ஒரு பகுதி தான் ஏற்றுக்கொள்ளப்படும் அல்லது முழுவதும் அது எப்படிங்கிறது அது அவங்க ரிசீவ் பண்றதை பொறுத்து இருக்கு. ஸோ அதை பொறுத்து தான் இந்த முடிவு எடுக்கணும்.
ஐபிஓ கடந்த ஒரு வாரமாவே லென்ஸ்கார்ட் ஐபிஓ பத்தி தான் பல பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம் ஆமா,
என்ன சார் உங்களோட ஒப்பீனியன் சார்?
அது ஐபிஓ ஆஃபர் ஆஃபர் ஃபார் சேலாங்கிறத பார்க்கணும் முதல்ல. ஓகே, ஸோ சி ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம சந்தையில ஒரு பங்குக்கு நம்ம கொடுக்கக்கூடியது விலை, அதனுடைய மதிப்பு அல்ல. மதிப்பை விட கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். அது that depends upon the perception, ஒருத்தர் எப்படி கருதுகிறார்கள் அப்படின்னு. நான் நிறைய தடவை பேசியிருக்கேன். ட்ரெடிஷ்னலா நான் இந்த நம்முடைய கருத்துக்கள் எல்லாம் தவறு, ஒருத்தருடைய நிறத்தை வச்சு ஒருத்தர் எடை போடுறது. பட் சிகப்பா இருப்பவர் தான் ஹீரோ, கருப்பா இருக்க ஒரு ஹீரோ ஆக முடியாதுங்கிறத தமிழ்நாடு பல ஆண்டுகளுக்கு முன்பே உடைத்து காட்டி இருக்கிறது இல்லையா? அப்ப இது என்ன பெர்செப்ஷன். இது சில சமயம் பெர்செப்ஷன் ராங்கா போகலாம், சில அதுக்கு முன்னால் அது ரைட்டா இருந்திருக்கலாம். அந்த மாதிரி தான் அந்த ஐபிஓஸ்லயும் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். Perception plays role in short run, long டேர்ம்ல performance plays role. ஏன்னா நீங்க அது எந்த மாதிரியான பெர்ஃபார்மன்ஸ்ங்கிறத பொறுத்து தான் அது லாங் டேர்ம்ல இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில இன்னொரு விஷயத்த சொல்லணும் நம்ம இதை பத்தி பேசுறதுக்கு முன்னால. சமீப காலங்கள்ல நூறு கோடி, இருநூறு கோடி, முந்நூறு கோடிக்கெல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட் பாம்பேல ஃப்ளோட் பண்றாங்க. ஒரு அப்பார்ட்மெண்ட் நம்ம கூட பேசணும் நம்ம நிகழ்ச்சியில, உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமாம், பாம்பேல சார்.
அது மாதிரி ஆமா, சென்னையிலயுமே வந்து இருபது கோடி இருபத்தஞ்சு கோடிக்கெல்லாம் வருது அப்படின்லாம் பேசணும். இதெல்லாம் எப்படி வருகிறது அப்படின்னு, அப்ப இதுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வருகிறது அப்படிங்கும் பொழுது ஒரு சுவாரஸ்யமான தகவலை என்னுடைய நண்பர் சொன்னார் மும்பையில. அவர் சொன்னாரு, இந்த பெரும்பாலான ஐபிஓஸ் இப்போ வர்றதெல்லாம் ஐபிஓ கிடையாது, அதாவது புதிய பங்கு வெளியீடு கிடையாது. அவர்கள் ஏற்கனவே வெளியிட்ட பங்குகளை கையில் வைத்திருக்கக்கூடிய ப்ரொமோட்டர்ஸோ அல்லது அவர்களுடைய உறவினர்களோ அவருடைய நண்பர்களோ விற்கிறாங்க. அப்படி வித்து வரக்கூடியது பல நூறு கோடிகளா இருக்கு. அப்ப அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு, மேற்கொண்டு நடத்துவதற்கோ விரிவாக்க பணிகளுக்கோ பணம் தேவையில்லைங்கிறதுனாலதான் நிறுவனத்துல பங்கு வெளியிட்டு பணம் வாங்காம அவர்களுடைய கையில இருக்கக்கூடிய பங்குகளை விற்கிறாங்க. அப்ப அந்த பணத்தை என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலான பணம் தங்க தங்கத்தை நோக்கியும் ரியல் எஸ்டேட்டை நோக்கியும் போறதாகவும் ஒரு கருத்து நிலவுகிறது. அதனாலதான் நீங்க சமீப காலமாக அந்த மாதிரியான அப்பார்ட்மெண்ட்ஸ் வருது. இன்னொரு பக்கம் தங்கத்தினுடைய விலை ஏறுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்றாங்க. பட் ஐபிஓ அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த லென்ஸ்கார்ட், நம்ம தனிப்பட்ட லென்ஸ்கார்ட்டை பத்தி பேசுறதுங்கிறது வந்து அது நிறைய விவாதிக்கப்பட்டு விட்டது. எக்ஸ் வலைதளத்துல பாத்தீங்கன்னா அவ்வளவு தூரத்துக்கு விவாதிக்கப்பட்டு விட்டது. அது இருபத்தி எட்டு மடங்கா சப்ஸ்கிரிப்ஷன் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது இத்தனை மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன ஒரு பங்கு இன்னைக்கு வந்து மூணு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல லிஸ்ட் ஆனிச்சு.
ம்.
நானூத்தி மூணு ரூபாய் நானூத்தி நானூத்தி மூணு நினைக்கிறேன் அதனுடைய வெளியிடப்பட்ட விலை. இன்னைக்கு முன்னூத்தி தொண்ணூறுக்கு லிஸ்ட் ஆனிச்சு. இப்ப நானூத்தி மூணு ஒட்டி தான் நீங்க முடிவடைஞ்சிருக்குங்கிறது வேற விஷயம். பட் வெளியிடப்பட்ட விலையிலே வந்திருக்கு. ஆனால் இருபத்தி எட்டு மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்ட ஒரு ஒரு புதிய பங்கு வெளியிடுது ஒரே வாரத்துக்குள்ள. போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு என்ன மாறிவிட்டது? அப்ப இந்த அந்த அலாட்மெண்ட் கிடைக்காத பாக்கி இருபத்தி ஏழு பேர், இருபத்தி எட்டு அப்ளிகேஷன்ல ஒண்ணுக்கு தான் கிடைச்சிருக்குன்னா இருபத்தி ஏழு என்னாச்சு? நான் ஒரு கொஞ்சம் ராவா சிம்பிளிஃபைடா சொல்றேன். அப்ப அந்த இருபத்தி ஏழு பேர் ஏன் இப்ப வாங்க எத்தனைக்கு இந்த நானூத்தி மூணுக்கோ நானூறுக்கோ அப்படிங்கிற கேள்வி எழாமல் இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து கவனிச்சுதான் நம்ம முதலீடு செய்யணும். இப்ப அடுத்தடுத்து நிறைய ஐபிஓஸ் வருது, நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு, பிரித்து பார்க்க தெரிய வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய பங்கு வெளியீடு வந்து மூன்று மாதங்கள் ஆறு மாதங்கள் ஆன பிறகு அந்த யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் அப்படின்னு இருக்கு, ஒரு வருஷத்துக்கு பிறகு அதை கொடுக்கணும்னு இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. நிறைய ப்ரொமோட்டர்ஸ் ப்ரீ ஐபிஓல இருக்கவங்க இத்தனை காலகட்டத்துக்கு விற்க கூடாதுன்னு இருக்கு. அதெல்லாம் அந்த லாக்இன்லாம் முடிந்து லாக்இன் ரிலீஸ் ஆகி அவர்கள் விற்ப விற்க போகும்போது விற்கிறாங்களா இல்லையா, விலை இறங்குதா இல்லையா, பர்ஃபார்மன்ஸ் வாங்கின பணத்தை அதற்கு பயன்படுத்தி இருக்கிறார்களா இல்லையா, இப்படிலாம் பல விஷயங்களை அலசி ஆராய்ந்து பார்த்து நிதானமாக முதலீடு செய்யறது நல்லதுன்னு பொதுவாக நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு விற்பனையாளர் ஓரிரு விற்பனையாளர்கள் லட்சக்கணக்கான வாங்குறவங்க இருக்கக்கூடிய சந்தைங்கிறது ஒரு டில்ட்டா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. I maybe wrong, but அதுக்காக நிறைய பேர் பணம் பண்ணலையான்னா கேட்க பண்ணியிருக்காங்க. நிறைய ஐபிஓஸ்ல பணம் பண்ணவங்களும் இருக்காங்க. ஸோ தனி நபருக்கு நபர் இது வேறுபடும் இந்த கருத்து.
கியூ டூ ரிசல்ட்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு.
ஆமா,
கம்பெனிகளோட என்னென்ன கம்பெனிகளோட ரிசல்ட்ஸ் இப்போ வந்திருக்குங்க சார்?
நிறைய ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, எல்லாத்தையும் நம்மளால விவாதிக்க முடியாது. இப்போ உதாரணமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களுடைய காலாண்டு முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது. நாளைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நானூறுக்கும் மேற்பட்ட, நாளை மறுநாள் நினைக்கிறேன் நானூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், அந்த மாதிரி பல நிறுவனங்களுடைய முடிவுகள் வெளிவர இருக்கிறது. முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா சென்ற வார கடைசியில வெளியானது நால்கோ, அதே மாதிரி டாரன் ஃபார்மா, இதெல்லாம் வெளியானது. இன்னைக்கு அதனுடைய பங்குகள் வந்து ஒரு கணிசமான ஏற்றத்தை சந்தித்ததை பார்த்தோம். அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டரா இருக்கு அப்படின்னு சந்தையினுடைய கருத்து இருக்கிறதுனால நால்கோ ஒரு ஒன்பது ஒன்பதரை பர்சன்ட் கிட்ட ஏறி இருந்தது. அதே மாதிரி டாரன் ஃபார்மாவும் ஆறு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருந்தது. பட் இன்னைக்கு வெளிவந்த முடிவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேபிட் டெக்னாலஜி லாபம் பதினேழு பர்சன்ட் ஏறி இருக்கு. எஸ்ஜேவிஎன் மத்திய அரசு நிறுவனம், அது பொதுத்துறை நிறுவனம்னு சொல்லலாம். ஏன்னா ப்ரிடாமினா கவர்மெண்ட் ஹோல்டிங் இருக்கு. Profit முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு, முன்னூத்தி எட்டு கோடியாக. அதே மாதிரி இன்னும் பல நிறுவனங்கள், சாலக்ஸ் எனர்ஜியில இருந்து ஹெச்பிஎல் இன்ஜினியரிங்னு ஒரு நிறுவனம் நல்ல முடிவுகளை வெளியிட்டிருக்கிறது. ஆனால் சந்தையில் அதனுடைய விலையில இதெல்லாம் பிரதிபலிக்கிறதா இல்லையாங்கிறத பார்த்து தான் நம்ம முதலீடு எடுக்கணும் எப்போதுமே. ரிசல்ட் ஒரு பக்கம், அது சந்தையில பிரதிபலிக்கிறதா இல்லையான்னு. இது போக பல முடிவுகள் வந்துகிட்டு இருக்கு. நம்ம வரக்கூடிய நாட்கள்ல அதை நம்ம விரிவா பேசலாம்.
சார், மீண்டும் தங்கம் வெள்ளி அதிகமாயிட்டு இருக்கா சார்?
ம். ஆமா, திரும்ப ரேலி ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு என்னன்னா வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்ஸ் எல்லாமே ஏறி இருக்குது. ஜப்பான் ஒன்றரை percent, France, Deutsch market, Italian market எல்லாமே ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. ஏசியன் மார்க்கெட்ஸ் ஏறி இருக்கு, யூஎஸ் மார்க்கெட் ஃபியூச்சர்ஸ் ஏறி இருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கமாடிட்டிஸ்ல பாத்தீங்கன்னா குரூடு கூட ஸ்லைட்டா ஏற ஆரம்பிச்சிருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல ஒரு பர்சன்ட் ஏறி இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஸ்லைட்லி புல்லிஷா இருக்கு. அறுபது கீழே தான் இருக்கு இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல. அது பாசிட்டிவான விஷயம். பட் தங்கம் மீண்டும் நாலாயிரத்தி எழுபத்தஞ்சு தாண்டிடுச்சு. இன்னைக்கு மட்டும் ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு, நாலாயிரத்தி எழுபத்தஞ்சு டாலர்கள் ஒரு ட்ராய் அவுன்ஸுக்கு. வெள்ளி ஐம்பது டாலருக்கு அருகாமையில் வந்திருக்கு. இன்னைக்கு மூணு பர்சன்ட் கிட்ட ஏறி இருக்கிறத பாக்குறோம். இங்க எம்சிஎக்ஸ் சந்தையிலுமே வந்து வெள்ளி ஒன்னே முக்கால் பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்கு, ஒரு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்தை தாண்டிடுச்சு. டிசம்பர் மாத ஒப்பந்தம் சில்வர் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தை தாண்டி விட்டது, மூன்று பர்சன்ட் ஏறி இருக்கு. கச்சா எண்ணெயுமே ஐயாயிரத்தி நானூறுக்கு அருகாமையில் ஒரு பர்சன்ட்டுக்கு மேல ஏறி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு.
கச்சா எண்ணெயில பெரிய புல்லிஷ்னஸ் சொல்ல மாட்டேன். பட் வெள்ளி தங்கத்துல மீண்டும் அந்த ஒரு கரெக்ஷன் முடிந்து ஒரு ஒரு இரண்டு மூன்று பர்சன்ட் நாலு பர்சன்ட் கிட்டத்தட்ட கரெக்ஷன் ஆனதை நம்ம பார்த்தோம். அதற்கு இப்ப ஐந்து பர்சன்ட் வரைக்கும் அந்த கரெக்ஷன் இருந்தது. அதுல இருந்து இப்ப மீண்டும் மேலெழும்பி வந்திருக்கிறதை நம்ம பார்க்க முடிகிறது.
ஏதாவது சிறப்பு செய்தி இருக்கா சார் நம்ம நேயர்களுக்கு, முதலீட்டாளர்களுக்கு?
சி ஒண்ணு, நம்ம அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல சில பொருளாதாரம் குறித்த புள்ளி விவரங்கள் வர இருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்கள்ல சந்தையை நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒன்று U S government shut down lift ஆகி நார்மலைசேஷன் ரிட்டர்ன் ஆகணும். அதற்கு பிறகு இந்த டேரிஃப் வார்ல ஏதாவது ஒரு ஒரு light at the end of the tunnel தெரியணும். இது ஒரு பக்கம் சர்வதேச சந்தையை பொறுத்தவரை. நம்ம ஊர் சந்தையை பொறுத்தவரை கியூ டூ ரிசல்ட்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. பெரும்பாலான முக்கியமான நிறுவனங்களுடைய கியூ டூ ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்தாச்சு. ஸோ அதனால அதுல இப்போ வரதெல்லாம் ஒன்னொன்னா மெல்ல இனிமே வரதெல்லாம் மிட் கேப் ஸ்மால் கேப் நிறுவனங்களுடைய முடிவுகள் மெல்ல மெல்ல வர ஆரம்பிக்கும். பட் இருந்தாலும் அதனுடைய தாக்கம்லாம் வந்து சந்தையில நிச்சயமா இருக்கும். அதை தாண்டி இரண்டு முக்கியமான புள்ளி விவரங்கள் அல்லது மூன்று புள்ளி விவரங்கள் சொல்லலாம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா நாளை மறுநாள் வந்து பணவீக்கம் குறித்த புள்ளி விவரம், நுகர்வோர் விலை குறியீடு அது குறித்த புள்ளி விவரம் வர இருக்கு. அதற்கடுத்து வெள்ளி அன்று மொத்த விலை குறியீடு அது குறித்த புள்ளி விவரம் வர இருக்கிறது. பணவீக்கம் டபிள்யூபிஐன்னு சொல்றோம் இல்லையா, அது வர இருக்கிறது. அது போக ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ், அப்புறம் credit growth, bank deposit growth, இது குறித்த புள்ளி விவரங்கள் அது வந்து சந்தை முடிவடைந்த பிறகு மத்திய ரிசர்வ் வங்கி வெளியிடும் மாலை ஐந்து மணிக்கு மேல. இந்த புள்ளி விவரங்களை கொஞ்சம் தொடர்ந்து நம்ம கவனிக்கணும். நம்ம மீண்டும் பேசுவோம் நாளை.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
Ujjivan small finance வங்கியின் மேக்சிமா சேவிங் அக்கவுண்ட் மூலம் பிரீமியம் சலுகைகளை பெறுங்கள். ஆண்டுக்கு ஏழு புள்ளி இருபத்தி ஐந்து சதவிகிதம் வரை வட்டி மற்றும் பல. Terms and condition apply.